தற்போதைய அண்மை செய்தி. பிரதமர் மோடியின் 100 நாட்கள் சாதனை புத்தகத்தை வெளியிட்டார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் காவியா. வணக்கம் காவியா, உங்களுடைய கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஆனந்தி. பிரதமர் மோடி இன்று 74வது பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில் பிரதமர் மோடியின் 100 நாட்கள் சாதனை புத்தகத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றொரு அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவுடன் இணைந்து டெல்லியில் தற்போது வெளியிட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது அடுத்த 15 நாட்களுக்கு அடித்தட்டு மக்களுக்கு முக்கிய அறிவிப்புகளை பிரதமர் மோடி வெளியிடுவார் என அமித்ஷா தகவல் தெரிவித்திருக்கிறார். 23 லட்சம் அரசு ஊழியர்களின் நலனை காக்கும் வகையில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிவிக்கப்படுவதாகவும் அவர் தகவல் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக 10 ஆண்டுகளாக நாட்டு வளர்ச்சி மற்றும் ஏழைகளின் வளர்ச்சிக்காக பிரதமர் மோடி ஓய்வின்றி உழைத்ததாகவும் 100 நாட்களில் இளைஞர்களிடையே வேலை வாய்ப்பை ஊக்குவிக்க 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் திட்டங்கள் அறிவிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் பிரதமர் மோடியின் பிறந்த நாளையொட்டி செப்டம்பர் 7 முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை பாஜக தொண்டர்கள் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். உலகம் முழுவதும் 15 நாடுகள் அவர் தம் உயரிய விருதை பிரதமர் மோடிக்கு வழங்கி கௌரவித்ததாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். பிரதமர் மோடி புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தார். அதில் நமது பண்டைய கல்வி முறை மற்றும் நவீன கல்வி ஆகியவை அடங்கும் எனவும் இது நமது பிராந்திய மொழிகளையும் மதிக்கிறது எனவும் அவர் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து மேக் இன் இந்தியா திட்டம் அறிவிக்கப்பட்ட போது பலர் கிண்டல் செய்த போதும் இன்று இந்தியா உலகின் விருப்பமான உற்பத்தி மையமாக மாறியுள்ளது என்பதை மிகவும் பெருமையுடன் கூற முடியும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இந்த டிஜிட்டல் இந்தியா திட்டத்தை பல நாடுகள் புரிந்து கொண்டு செயல்படுத்த விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து அடுத்த 15 நாட்களுக்கு பல்வேறு அறிவிப்புகளை பிரதமர் மோடி வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி காவியா.